லாக்அப் மரணங்களோ நம்ம எப்படி அந்த பேர் சொல்லி சொன்னாலும் சரி, அது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேமுக்குள்ள இருக்கும், சிஸ்டத்துக்குள்ள இருக்கும். சிஸ்டத்துக்குள்ள இருந்து நடக்கும் பொழுது அதை வந்து நம்ம அந்த பேர் சொல்லி அழைப்போம். ஆனா இது சிஸ்டத்தையே வயலேட் பண்ணிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் விஷயமா பார்க்குறோம். இது என்னன்னா அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்க, சிஸ்டத்துக்கு வெளியே ஒரு வயலேஷன் செஞ்சிருக்காங்க அப்படின்னா இதை யார் வேணா ஒரு ரவுடிகள் செய்யறதை வச்சு சொல்லாம இல்லை, ஒரு ஹியூமன் டிராஃபிக்ல ஈடுபட்ட ஒரு ரவுடி கேங் செஞ்ச மாதிரியான ஒரு மர்டர் தான் இது அப்படின்றத நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். சட்ட ஒழுங்கு கெட்டு போறதுக்கு காரணமான சில ரவுடி கும்பல்னு குறிப்பிடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான எல்லா ஆக்டிவிட்டிஸும் இந்த பெண்மணி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் 2 நாட்களாக எல்லா செய்தித்தாளும் வரக்கூடிய செய்திகளா இருக்கு. இவங்க ஒழுங்கினம் அற்றவங்க அப்படிங்கறத வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட செய்தியா இருக்கு. இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா வந்து இங்க சட்டத்தின் ஆட்சி நடக்கலையோ அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ காவல்துறை நினைச்சா யாரை வேணா எதுக்கு வேணாலும் கூட்டிட்டு போலாமா, ஒரு கொலைகாரன் கூட இப்படி ஒரு மர்டர் செய்ய மாட்டான், அந்த அளவுக்கு ஒரு மோசமாக காவல்துறை எப்படி நடந்திருக்க முடியும்? இந்த பிரச்சனையில அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய யாரா இருக்காங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க பெரிய உள்ள பாதிக்கப்படுறாங்க. ஏன் தலித் மக்கள் இந்த பிரச்சனை அதிகமாக பாதிக்கப்படுறாங்க பார்த்தீங்கன்னா கல்வி அளவில் பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஈஸியா டார்கெட்டட் பர்சனா இருக்காங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு அன்பவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
போலீஸருடைய விசாரணையின் போது இறந்தவர்கள் கஸ்டடியல் டெத் அப்படின்றது நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப கூட 25க்கும் மேற்பட்ட கஸ்டடியல் டெத் இந்த ஆட்சியிலே நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இருந்தும் ஒரே ஒரு கஸ்டடியல் டெத் அஜித்குமாரினுடைய மரணம் மட்டும் ஒரு பெரிய கவனம் வந்து பெற்றிருக்கு. இப்போ கவனம் பெற்ற இந்த வழக்கு எந்த மாதிரியான ஒரு விசாரணை வளையத்துல இருந்துட்டு இருக்கு, எப்படி எந்த பார்வை போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க. முதல்ல இவருடைய மரணம் மட்டும் எதனால இத்தனை பெரிய கவனம் பெற்றது, அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க சார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த வழக்கு வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் வந்து நடக்கக்கூடிய ஒரு வழக்காக இருக்குது. மடப்புரம் நினைக்கிறேன், அந்த மடப்புரம் உட்பட்ட அந்த பகுதியில் தான் நடக்குது.
ஆமா.
அங்கே வந்து இந்த ajithkumar அப்படிங்கிறவர் அங்கே இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மன் கோயிலுடைய காவல் நிலைய வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் மீது ஒரு புகார் அவர் கொடுக்கப்படுது. அது என்னன்னா, இந்த மாதிரி வந்து கார் பார்க் பண்ண இவர்கிட்ட சாவி கொடுத்தோம். அங்கே வந்து பக்தர் ஒருத்தர் கார் பார்க் பண்ண சாவி இவர்கிட்ட கொடுத்தேன், அந்த காரில் இருந்த நகை 10 பவுன் நகையை வந்து அவர் திருடிட்டார் அப்படின்ற ஒரு புகாரை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் காவல்துறை வந்து அவரை விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணை அவர் இறக்குறாரு அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் விஷயம். இது என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட் இந்த சப்ஜெக்ட் நம்ம எப்படி புரியுதுன்னா, ஃபர்ஸ்ட் இந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, வழக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் தான் அந்த கேஸை விசாரிக்கிறாங்க. குறிப்பாக வந்து SM Subramaniam bench தான் வந்து அவர் தான் வந்து விசாரிச்சாரு. விசாரிச்சுட்டு வந்து அவரோட தலைமையின் கீழே வந்து என்னன்னா, இப்போ அடுத்த வந்து ஜான் சுந்தர்லால்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு மாஜிஸ்ட்ரேட்டை நியமிச்சு அவரோட தலைமையின் கீழே வந்து இந்த வழக்கு வந்து விசாரிக்கணும். அவர் வந்து லைவாக போய் எல்லா இடத்துலையும் போயிட்டு ஃபீல்டுக்கு போயிட்டு விசாரிக்கிற மாதிரி இந்த பேட்டர்ன் நகர்ந்து போயிட்டு இருக்கு. விசாரணை வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து ஒவ்வொன்றா தெரியும்.
ம்.
அந்த அறிக்கை வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதுவரை நடந்து முடிஞ்சிருக்க விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னன்னா, ஓவரால் அந்த சப்ஜெக்ட் எப்படின்னா, மற்ற கஸ்டடியில் நீங்கள் சொன்னீங்க, கஸ்டடியில் டெத்துன்னு சொன்னீங்க. கஸ்டடியில் டெத்துனா கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் போது இறக்கக்கூடிய மரணம் அது கஸ்டடியில் டெத்துன்னு.
ம், ம்.
இங்க வந்து கஸ்டடியில எடுக்கவே இல்லை அப்படிங்கிறதான் விஷயமா இருக்கு. ஏன்னா வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர் மீது வந்து எஃப்ஐஆர், அவர் சாவர வரையும் அவர் மீது எஃப்ஐஆர் போடல. இவங்க இறந்துட்டாரு, இறக்குற வரையுமே கூட அவர் மீது எஃப்ஐஆர் போடலை அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அந்த புகார் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, நிகிதா அப்படின்னு ஒரு பெண் வந்து அவங்க தான் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் கொடுத்ததுக்காக அந்த புகாரை காவல்துறை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதுக்கான ஏற்பு சான்றிதழ் சிஎஸ்ஆர் காப்பி வந்து அந்த விஷயத்துல கொடுக்கல அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, சரி ஓகே, ajithkumar அரெஸ்ட் பண்றதுக்காக அரெஸ்ட் மெமோங்கிறது அவருக்கோ இல்லை அவர் சார்ந்த உறவினர்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நபரை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி விஷயத்துக்காக அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மெமோ கொடுப்பாங்க, அரெஸ்ட் மெமோ கொடுப்பாங்க. அந்த அரெஸ்ட் மெமோல குறிப்பிட்டிருப்பாங்க என்ன வழக்கு என்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறதுக்காக குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எந்த விதமான வந்து ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட விஷயங்கள் சிஸ்டத்துக்குள்ள வந்து இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறதான் டே ஒன்லேருந்தே இந்த விஷயத்தை அவங்க சொல்லக்கூடியது. ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயம் கஸ்டடி டெத்தோ இல்லை லாக்அப் மரணங்களோ நம்ம எப்படி அந்த பேர் சொல்லி சொன்னாலும் சரி, அது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேமுக்குள்ள இருக்கும், சிஸ்டத்துக்குள்ள இருக்கும். சிஸ்டத்துக்குள்ள இருந்து நடக்கும் பொழுது அதை வந்து நம்ம அந்த பேர் சொல்லி அழைப்போம். ஆனா இது சிஸ்டத்தையே வயலேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் விஷயமா பார்க்குறோம். இவ்வளவு பெரிய வயலேஷனுக்கும் காரணம் யாரா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய டெபுட்டி எஸ்பி, அதாவது டிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் கூட மறந்துட்டேன். அவர் தான் வந்து அந்த பகுதியினுடைய டிஎஸ்பி, அவர் தான் வந்து இந்த பொறுப்புல இருக்காரு. அவருக்கு உட்பட்ட அந்த அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட இந்த இடத்துல தான் இந்த மாதிரியான ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. அவரை வந்து பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது, மாவட்ட எஸ்பி வந்து அவர் வந்து காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம்.
ம்
பட் வந்து இந்த சம்பவத்தை, அதாவது அஜித்குமாருடைய மரணத்துல சம்மந்தப்பட்டிருக்க அந்த வீடியோ வெளியே இருந்துச்சு. அந்த வீடியோல சம்மந்தப்பட்டிருக்க காவலர்கள் ஒரு 5 காவலர்கள் நினைக்கிறேன். அந்த 5 காவலர்களையும் வந்து இமிடியேட்டா வந்து அவங்க மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது ஒரு சீரியஸான இடத்துக்கு சப்ஜெக்ட் வந்து வந்துருச்சு. ஏன்னா வந்து அது சார்ந்த ஃபுட்டேஜஸ் வெளியே வந்துருச்சு. அந்த இறந்த உறவினர்கள் வந்து பெரிய அளவு போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் மரணம் நடந்ததுமே வந்து பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துட்டாங்க. அவர் விசாரிக்கிறது அப்படிங்கிறது விஷயம் தெரிய வந்திருக்கு. ஏன்னா அவர் நண்பர்கள் மூலமா அவர் விசாரிக்க கூட்டு போனாங்க. ஏன்னா அவர் தம்பியெல்லாம் விசாரிக்க கூட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா அவரோட தம்பியை விசாரிக்க கூட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி நண்பர்களை கூட்டு போயிருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டதுனால இந்த மாதிரி உங்க பையனை விசாரிக்க கூட்டு போயிருக்காங்க, அந்த ஊர்ல அந்த ஊரை சேர்ந்த ஒரு நபரை விசாரிக்க கூட்டு போயிருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
ம்
ஸோ வந்து அப்போ விசாரணை இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால இறந்துட்டார் அப்படின்னு வந்து அப்போ விசாரணை தான் இறந்தாரு அப்படிங்கிறதான் வந்து உறவினர்களோட சார்ஜஸ். ஸோ அதனால அடிப்படையில் பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. உடனடியாக மீடியா லைம் லைட் அந்த சப்ஜெக்ட் கிடைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த நண்பர், அவரோட நண்பர்னு சொல்லிட்டு சதீஸ்வரன் சொல்லிட்டு அவர் வந்து தூரத்துல இருந்து அந்த விஷயத்தை வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
வீடியோ
அந்த வீடியோங்கிறது முக்கியமான ஒரு ரா எவிடன்ஸ், முக்கியமான எல்லா விதமான கிரைமுக்கும் எவிடன்ஸ் வந்து பல இடத்துல கிடைக்காது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பட் இந்த இடத்துல வந்து எவிடன்ஸ் கிளியரா இருக்கு, என்ன நபர் யாரெல்லாம் தாக்குனாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் போதிய அளவுக்கு 100% வந்து கிளியரா இல்லாட்டியும் ஓரளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அந்த மாதிரியான விஷயமா இருக்கு. ஸோ வந்து அதனாலதான் இந்த பிரச்சனை வந்து முக்கியத்துவம் பிரச்சனையா மாறுது. ரெண்டாவது வந்து இது இந்த வழக்கோட விசாரணை வந்து இப்படிதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்றோம். இங்க நம்ம வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வந்து கஸ்டடி டெத்துங்கிறத தாண்டி ஒரு இது என்ன சொல்றது, ஒரு மோசமான ஒரு மரணம் நான் சொல்லல. அதாவது பதிவே செய்யப்படாம சிஸ்டத்துக்குள்ள வராத நடந்த ஒரு முக்கியமான ஒரு கிரைம் அப்படின்னு நம்ம இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் ம் ம்
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப இந்த மாதிரியான விஷயத்த காவலர்லாம் செய்யணும்னு கிடையாது. இப்ப நம்ம பார்த்துருவோம், ஊர்ல வந்து ஆள் கடத்தல ஈடுபட்டு அந்த ஆள் கடத்தல வந்து ஏதாவது டிமாண்ட் வச்சு இப்போ ஒன்றும் இல்லை. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில வந்து ஒரு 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 குழந்தை, ஒரு ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வந்து கடத்தப்பட்டான். அவன் வந்து இறந்துட்டான். கடத்தி 2 நாள் ஆச்சு, நேற்றைக்கு வந்து இறந்ததா செய்தி வந்திருக்கு. அது என்னன்னா யாரோ கடத்திட்டு கொண்டு போயிருக்காங்க, இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம். இதை எக்ஸ்ஒய்செட்னு ஒரு நபர் செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்க காவலர்கள் செஞ்சிருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த கிரைம்ங்கிறத சிஸ்டத்துக்குள்ள வந்தாதான் ஒரு அரசு செஞ்சிருக்க படுகொலை அப்படிங்கிறது. இது என்னன்னா அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்க, சிஸ்டத்துக்கு வெளியே ஒரு வயலேஷன் செஞ்சிருக்காங்க அப்படின்னா இதை யார் வேணா ஒரு ரவுடிகள் செய்யறதை வச்சு சொல்லலாம் இல்லையா, ஒரு ஹியூமன் டிராஃபிக்ல ஈடுபட்ட ஒரு ரவுடி கேங் செஞ்ச மாதிரியான ஒரு மர்டர் தான் இது அப்படின்றத நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு
காவலர்கள்ன்றதுனால கஸ்டடியல் டெத் அப்படின்ற அந்த ஒரு இதுக்குள்ள வந்துருது அப்படின்னு.
கஸ்டடி. ஆமா, அவங்கிறதால சப்போஸ் இது அவங்க இல்லாம எக்ஸசைஸ் செஞ்சாங்கன்னா ஒரு ரவுடிகள் இந்த மாதிரி ஒரு நபர்ல வந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்திருக்கும். அந்த டைட்டிலே மாறி இருக்கும், அந்த மாதிரி இதோட போக்கு மாறி இருக்கும்.
ஓகே
அந்த மாதிரியான ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை தான். ஸோ வந்து இது இதுக்கு முன்பு நடந்த எல்லா கஸ்டடி இடத்தை விட இதோட பேட்டர்னே வேற அப்படின்னு நம்ம அந்த இடத்துல இதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்போ 200 பவுன் இல்ல அதுக்கு மேல கூட வந்து திருட்டு போயிருக்கு அப்படின்ற வரப்போ காவல்துறையினர் வந்து மெத்தன போக்குல இருக்கிறாங்கன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த இடத்துல வந்து 9.5 சவரன் நகை வந்து காணாம போயிருக்கு, அது ajithkumar எடுத்திருப்பாருன்றதுதான் நீங்க வந்து புகாரே. அந்த புகார் கொடுத்த நிகிதா அவர்கள் வந்து எதனால வந்து இந்த வழக்கு இவ்வளவு சீரியஸா விசாரிக்கப்பட்டது அப்படின்றது. அப்போ நிகிதாவினுடைய பின்னணி என்ன, நிகிதா யார் அப்படின்றத வச்சு யோசிக்க வேண்டியது இருக்கு. எதனால இவங்களுடைய புகார் இந்த அளவுக்கு ஒரு வெயிட்டேஜ் வாங்கி அதை வந்து இவ்வளவு மூடமா விசாரிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ நிகிதா அப்படிங்கிற விஷயத்தை பத்தி அந்த ajithkumar இறந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த நிகிதா அடுத்து அவங்கள நோக்கி, ஏன்னா விஷயம் சீரியஸாக மாறிடுச்சு. அந்த கிரைம்ல ஈடுபட்ட காவலர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. விசாரணை சீரியஸாக மாறதுனால சிபிஐக்கு இந்த விசாரணை போயிடுச்சு. ஒரு ப்ரெஷர், பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அதிகமாச்சு, சிபிஐக்கு இந்த விசாரணை போயிடுச்சு. ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக மாறதுனால அடுத்ததாக வந்து இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்ட நிகிதா யார் அப்படின்றத ஊடகங்கள் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பத்தி 2 நாட்களாக வரக்கூடிய செய்திகள் என்னவா இருக்குன்னா வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஒழுங்கினமா அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்கள பத்தின செய்திகளை வந்துட்டு இருக்கு. பல்வேறு திருமணத்தை செஞ்சிருக்காங்க, ஒரு 3-4 திருமணம் செஞ்சு ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பல முறைகேடுகள், அதாவது வேலை வாங்கி தருவதா ஜாப் ராக்கெட்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சில சீரியஸான சார்ஜஸ் வைக்கிறாங்க. ரெண்டாவது வந்து அந்த சார்ஜஸ்லாம் வைக்கிறது யாராக இருக்காங்கன்னா அந்த நிகிதாவை வந்து படிக்க வச்ச அந்த அவரோட ப்ரொஃபஸர்ஸே வந்து இந்த மாதிரி சார்ஜஸ் வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மோசமான ஒரு முறைகேடுகள், இந்த லேண்டு சம்பந்தமான நிலப்பரிமாற்ற விஷயத்துல முறைகேடு, ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 எப்படி வந்து நம்ம எப்படி ஒரு ஃப்ரேம் சொல்லுவோம்ல, ஒரு சட்ட ஒழுங்கு கெட்டு போறதுக்கு காரணமான சில ரவுடி கும்பல்னு குறிப்பிடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான எல்லா ஆக்டிவிட்டிஸும் இந்த பெண்மணி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் 2 நாட்களாக எல்லா செய்தித்தாளும் வரக்கூடிய செய்திகளா இருக்கு. ஸோ வந்து
இவங்க செக்ரட்டரியேட்ல வேலை பார்த்தாங்க, இவங்க மருத்துவரா இருந்தாங்க, இப்படி பல செய்திகள்லாம் வருது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? அவங்க என்ன பண்ணாங்க?
இல்லை எந்த அளவுக்கு உண்மை அதெல்லாம் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாதான் தெரியும். இப்போதைக்கு வரக்கூடிய செய்திகள் என்ன இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா அச்சு ஊடகங்கள் இந்த விஷயத்தை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. காட்சி ஊடகங்களும் அவங்க யார், நிகிதா யார், என்னென்ன பண்ணாங்க, எப்படி இல்லாம 2-3 பேரை ஏமாத்திருக்காங்க, திருமணம்ன்ற பேர்ல ஏமாத்திருக்காங்க.
எந்த மாதிரி புகார்கள்?
ஒரு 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 அறியப்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவர் கூட வந்து நான் வந்து இவரை திருமணம் பண்ணி ஏமாத்திட்டேன், என்னதான் ஏமாத்தினாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் வந்து பொது வெளியில முன்வைக்கிறார். இந்த மாதிரி அவர் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க யார் அப்படிங்கிறது தெரிய வரும். இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இவங்க ஒழுங்கினம் அற்றவங்க அப்படிங்கிறத வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட செய்தியா இருக்கு. 100% ஊர்ஜிதப்படுத்தப்படக்கூடிய ஓரளவுக்கு உறுதிப்படுத்த செய்தியா வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். நான் தொடர்ச்சியா வந்து சேனல்ஸ் அதை பத்தி பேசுறாங்க, எழுதப்படுது அப்படின்னு பாக்குறோம். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அக்யூஸ்டுக்கு யார் வந்து ஒரு ஐஏஎஸ் நண்பர் ஃப்ரெண்டா இருக்காருங்கிறத நம்ம அடுத்து கேட்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ஆனா இந்த மாதிரியான இந்த விஷயத்தை எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க புகார் கொடுத்து எடுத்திருக்க மாட்டாங்க. நீங்க சொல்றது கரெக்டு தான். அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு காவல்துறை வந்து இன்னைக்கு வந்து ஒரு புகாரை எடுத்துக்கிட்டு ஆக்ஷன் இறங்குறதுங்கிறது ரேராக தான் இருக்குங்கிறத பார்க்குறோம்.
ம். ம்.
ஆனால் இந்த இடத்துல வந்து எப்படி என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு எக்ஸ்டர்னல் ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. அவங்களுடைய அந்த அழுத்தத்தின் பேரில் தான் வந்து அழுத்தமோ அல்லது சொன்னாங்களோ எப்படி என்ன டேர்மோ வச்சுக்கலாம், அவங்க கொடுத்த அந்த அந்த ப்ரெஷரின் அடிப்படையில் அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப இந்த நபர் இவங்களே இவ்வளவு மோசமான குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபராக இருக்காங்க அப்படின்ற செய்தி வரும்போது, அப்ப இந்த மோசமான நபருக்கு யாரா அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம அதை தேட வேண்டியதா இருக்கு. ஏன்னா எல்லா கிரைமும் பார்த்தீங்கன்னா வந்து பாதி கிரைம்ஸ் நம்ம இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நடக்கக்கூடிய பாதி கிரைம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கும்.
ம். ம்.
வெளியிலேருந்து அரசியல் கட்சியோட ப்ரெஷர் அல்லது காவல்துறையில் இருக்கிற உயர் அதிகாரிகளோட ப்ரெஷர், இந்த மாதிரியான சில ப்ரெஷர்ல வந்து சில இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிறதுங்கிறது இருக்கு. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷனில் இருக்க ஒரு இன்ஸ்பெக்டர் அவருக்கு கூட பர்சனல் வஞ்சன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வஞ்சன்ஸ்லாம் கூட இந்த மாதிரியான சில கஸ்டடி டெத்லாம் நடக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். சில விசாரணையை ரொம்ப கரடுமுரடா போகும்போது விசாரணை நடக்கும், பல காரணங்கள் இருக்கு. ஆனா இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெளியிலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொன்னாங்க, அந்த சொன்னதன் அடிப்படையில் தான் வந்து அந்த டிஎஸ்பி வந்து இந்த மாதிரியான ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அவங்க வந்து அதை செஞ்சு முடிச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை தனிப்படை வந்து விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா தனிப்படைங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், அதை சாதாரண வர மாட்டாங்க. தனிப்படைங்கிறதுலாம் ஒரு நபர் கிரைம் பண்ணிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா தான் அங்கதான் தனிப்படையில வந்து அவர் வந்து விசாரிக்கும். ஒரு பெரிய நம்ம கொள்ளை கூட்டம், ஒரு கேங் மர்டர் நடக்குது, அந்த மாதிரி இடத்துல வருவாங்க.
ம்.
இது என்னன்னா வந்து சம்மந்தப்பட்டவர் வந்து அந்த ஊர்ல தான், திருப்பணம் ஊர்ல தான் வசிக்கிறாரு, பக்கத்துல தான் ஊர்ல வசிக்கிறாரு. அவர் வேலை பார்க்குற அந்த கோவிலும் பக்கத்துல தான் இருக்கு. எல்லாமே வந்து ஒரு லோக்கல் ஆள் தான். லோக்கல் ஆளுங்கிறது அவரோட எல்லா விஷயங்களும் அங்கதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது தனிப்படை உள்ள வரதுக்கான முகாந்திரமே இல்லை. ஆனா உள்ள வந்திருக்காங்க. அப்ப உள்ள வந்ததுக்கு காரணம்னா அந்த ஐஆர் அஃபிஷியல், ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதுதான் விஷயம். ஓகே, இந்த விசாரணை எப்படி போகணும் அப்படின்னா, இந்த நிகிதாவை தான் புகார்தாரா இருக்கும்போது நிகிதா இந்த அளவுக்கு கிரைம்ல ஈடுபட்டுருங்க அப்படின்னா, அப்ப அந்த நிகிதாவோட ஃப்ரெண்டு யாரா இருக்காங்க, அவங்க எந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்காங்க, எப்படி அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு எப்படி இருக்காங்கன்னும் போது அப்ப அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்கிறத நம்ம அதையும் யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு இந்த நேரத்துல. ஸோ வந்து இது அப்படி போனால் மட்டும்தான் வந்து இந்த விஷயத்துல வந்து ஒரு இன்னும் கிளாரிட்டியான சில உண்மைகள் தெரியும். அதே மாதிரி நீதி கிடைக்கிறது அப்பதான் சரியா இருக்கும் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி நபர் எக்ஸ்வைசெட் நபர் தப்பிச்சிட்டாருன்னு வைங்களேன், நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு கிரைம்ல அந்த ஐயர் அஃபிஷியல் சொல்றேன், இந்த ஐயர் அஃபிஷியலை சரியா ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான தண்டிக்கப்படும் போது மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து ஒரு நிரந்தர தீர்வு நோக்கி நகரும். இல்லாத பட்சத்தில் அவங்க இதே மாதிரி இன்னொரு ஒரு இடத்துல இன்னொரு தவறை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது அப்படிங்கிறத சொல்றேன்.
ஓகே சார், நீதிமன்றம் இந்த கேஸ்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டா அமைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களும் பலதரப்பு கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அஜித்குமாரனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்து வெளிவந்திருக்கு. அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க. நீதிமன்றத்தினுடைய பங்களிப்பு, அதை தாண்டி அவருடைய அந்த ரிப்போர்ட் பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, நீதிமன்றத்துடைய விசாரணை பற்றி நம்ம பேச சரியா இருக்காது. ஏன்னா வந்து அது போயிட்டு இருக்கு, ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு.
ம். இது வரைக்கும் எந்த மாதிரியான அறிக்கைகளோ தீர்ப்புகளோ வந்திருக்கு, அதை பத்தி?
நான் சொன்ன மாதிரி வந்து ஜான் சுந்தர் சொல்லிட்டு அந்த தனி நீதிபதி அவர் தான் வந்து ஃபீல்டுக்கு போயிட்டு விசாரணை செஞ்சுட்டு இருக்காரு. சம்மந்தப்பட்ட எல்லா நபரையும் நேரில் சந்திச்சு பேசுறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுத்த அந்த நண்பர், அந்த அஜித்குமாரோட நண்பர்னு சொல்லக்கூடிய அந்த சதீஸ்வரன் அப்படிங்கிறவர் வந்து அவர் நேற்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா வந்து தொலைக்காட்சி சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, நான் தான் அந்த மாதிரியான விஷயங்களை எவிடன்ஸாக நான் இருந்தேன், இந்த ஃபர்ஸ்ட் சாட்சியை நான் தான் லைவ் சாட்சியாக நான் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. எனக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட நீதிபதி, விசாரணை நீதிபதிக்கும் அந்த தகவல் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ வந்து அவருக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறதுனால அவருக்கான கூடுதலான சில காவலர்களுடைய அந்த விஷயங்களை வந்து நியமனம் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னா, எல்லா விஷயங்களும் நேரடியாக போய் போய் தான் அவர் ஆய்வு செய்கிறார் தனிப்பட்ட நீதிபதி அப்படின்னும் போது விஷயம் சென்சிட்டிவாக இருக்கு, தொடர்ச்சியாக மீடியாவும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றதுனால அந்த பிரச்சனை லைவ்ல இருக்கும்போது இந்த விசாரணை வந்து கூடுமான வரையும் சரியாக தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஸோ விசாரணை வந்து அதை விசாரணை ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அது எந்த அளவுக்கு நேர்மை இருக்கு, நேர்மை குறைவு அப்படிங்கிறத நம்ம லேட்டராக தான் டிஸ்கஸ் பண்ண முடியும். இப்போ அதை பற்றி பேச முடியாது. ரெண்டாவது சிபிஐக்கு போயிருக்கு. சிபிஐ வந்து நிச்சயமா வந்து அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஏஜென்சியா இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து இந்த விஷயத்துல நேர்மையாக தான் கொண்டு போகணும்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிசிஐடி விசாரிச்சாவோ அல்லது எஸ்ஐடி கூட பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பு அடிப்படையில் நினைச்சா ஓகே பெட்டர்னு பார்க்கலாம். பட் வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் இது சிபிஐக்கு போனதுனால இந்த விஷயம் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து ஓரளவுக்கு நேர்மையாக நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புறோம். ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்.
சார், இப்போ இந்த இடத்துல வந்து ajithkumar மரணத்திற்கு நிதி உதவி வந்து அரசு தந்தாலும் சரி, இல்ல கட்சிகள் தரக்கூடதிலுமே நிறைய விமர்சனங்களானது வைக்கப்படுது. ஒட்டுமொத்தமா அரசை வந்து குற்றம் சாட்டுற வகையில தான் வந்து இது முழு கேஸுமே வந்து இன்றளவு எல்லா இணையதளங்களையும் விமர்சிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியா திமுக தரப்புல இருந்து கொடுத்திருந்தாங்க. அதுவுமே வந்து பேசும் பொருளா மாறிச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இதே ஒரு காவல்துறை வந்து உயிரிழந்திருந்தாங்கன்னா 1 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கு. நீங்க எப்படி 5 லட்சம் ரூபாய் கொடுப்பீங்க? இப்படி ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. இப்ப அதிமுக ஆட்சியில நடந்த பெனிக்ஸ் ஜெயராஜுடைய வழக்குல நீங்க 25 லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க, என்ன நடக்குது அப்படின்ற இந்த ஒரு நிதியை வச்சு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் போகுது இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை வந்து இப்போ திமுக கவர்மெண்ட் அதை எப்படி கிளைம் பண்ணுவாங்கன்னா வந்து ஒரு நிதி மட்டும் கொடுக்கல, நாங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருக்கோம், ரெண்டாவது வந்து வீட்டு மனை பட்டா கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இது எல்லாமே சேர்த்து தான் வந்து அதோடைய மதிப்பீடாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ அதோட மதிப்பு போட்டால் அது ஒரு ரேட் இருக்கும்னு வைங்களேன், அதெல்லாம் செகண்டரி வச்சுக்கோமே.
ம். ம்.
பட் வந்து என்னன்னா இப்போ அந்த இழப்பீடு அப்படிங்கிறது ஒரு டேமேஜ் கண்ட்ரோலோடைய ஆக்டிவிட்டி தான் இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது.
ம்.
ஒரு ஒரு தவறு நடந்துருச்சு, காவல்துறையிலுடைய விசாரணையில் ஒரு பெரிய தவறு நடந்துருச்சு. தவறு நடந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து முதல்வர் அவர்கள் சாரி கேட்டிருக்காருன்னு பார்க்குறோம். அது என்னன்னா சாரி கேட்டதாக இருக்கட்டும், ரெண்டாவது வந்து இழப்பீடு கொடுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தனிப்பட்ட அந்த குடும்பம் வந்து எந்த வகையிலும் ஒரு கோபம் கொள்ளாமல் இருக்கும். ஆளும் அரசின் மீதும் காவல்துறை மீதும் அந்த கோபம் கொள்ளாமல் அந்த ஒரு பர்சனல் ரிவெஞ்ச் அதை மாறாமல் இருக்கிறது அதை தணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது நீதி கிடைக்கணும், சரியான நீதி கிடைக்கிறதுலாம் அந்த தனிப்பட்ட குடும்பம் வந்து அதில் திருப்தி அடைஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனால் என்னன்னா இது வந்து இழப்பீடு தொகை எந்த கவர்மெண்ட் எவ்வளோ பண்ணாங்கிறலாம் தாண்டிட்டு நம்ம இது ஓவரால் இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உண்மையிலே வந்து என்னன்னா இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா வந்து இந்த சட்டத்தின் ஆட்சி நடக்கலையோ அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ காவல்துறை நினைச்சா யாரை வேணா எதுக்கு வேணாலும் கூட்டிட்டு போகலாமா அப்படின்ற விஷயம். ரெண்டாவது, ஒரு ஹையர் அஃபிஷியல்ஸ் சொன்னாங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குன்னா அவங்க போவாங்களா? ஏன்னா நீதிபதி என்ன சொல்றாருன்னா, ஒரு கொலைகாரன் கூட இப்படி ஒரு மர்டர் செய்ய மாட்டான், அந்த அளவுக்கு ஒரு மோசமாக காவல்துறை எப்படி நடந்திருக்க முடியும் அப்படின்ற ரொம்ப ஆச்சரியமா கேட்கிறாரு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா வந்து 48 இடங்கள் 50 இடங்கள்ல வந்து அடிபட்டிருக்கு, அடிப்படாத பாகங்களே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது கஞ்சா போன்ற விஷயங்கள் அவருக்கு ட்ரக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. நிறைய ஒரு ஆச்சரியமான சில விஷயங்கள்லாம் வருது. கிளியர் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம விசாரணை வரும், வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி தெரியும். அந்த மாதிரி வந்து சீரியஸான ஒரு விஷயம் அது போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இது சிஸ்டத்துக்கு வெளியே நடந்த டெத் அப்படின்னும் போது நம்ம இதை இன்னும் கூடுதல் கவனத்தோட இதை பார்க்க வேண்டியதாக இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் நான். ஸோ வந்து அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது முதல்வர் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்னா, இந்த விஷயத்துக்காக மக்கள் முன்னாடி தோன்றி இதை பத்தி ஒரு கிளியரா ஒப்பீனியன் கொடுத்துருக்கணும். ஏன் அப்படின்னா அவர் முதல்வர் மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட அந்த கிரைம் நடந்த அந்த காவல்துறைக்கும் அவர் தான் வந்து அமைச்சர், காவல்துறை அமைச்சராக இருக்காரு.
ஹெட்டா இருக்கு.
ஸோ வந்து அப்போ அவர் வந்து இந்த பிரச்சனையில வந்து என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒட்டுமொத்த மக்கள் முன்னாடி வந்து இந்த மாதிரி நடக்காதுன்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா கடந்த காலத்துல வந்து 2020 எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து முதல்வராக இருந்த பொழுது நம்ம சாத்தான்குளம் அங்கே நடந்த அந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் அந்த லாக்அப் டெத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த முதல்வரை இன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர், அது இன்றைய முதல்வர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது காட்டமான சில விமர்சனங்களை முன் வச்சார். ரொம்ப கடுமையா இருந்துச்சு அந்த விமர்சனம்லாம். பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆனால் அது அவ்வளோ கொடுமையா இருந்துச்சு. அந்த டார்ச்சருங்கிறது ரொம்ப அந்த செய்தியை வெளியே வந்துச்சு. அதெல்லாம் நம்ம வந்து உழுக்கக்கூடிய அளவில் இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப உருக்கமாக பேசியிருந்தாரு. ரொம்ப காட்டமாக சில கேள்விகள் கேட்டார். இப்போ அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து இந்த கவர்மெண்ட் கூடுதல் என்ன சொல்லணும்னா, இவங்க வந்து வெறும் சாதாரண கவர்மெண்ட் அவங்களை சொல்லிக்காம திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி சில டேக்ஸ்லாம் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்போ நீங்க அதுல ஒரு டிஃபரன்சியேஷன் நீங்க காட்டணும். டிஃபரன்சியேஷன் காட்டணுங்கிறத தாண்டி கூட அது இது நான் கேட்கறதுங்கிற அவங்க அடிப்படை கடமை என்னன்னா, காமன் மக்கள் எல்லாரும் மக்கள்கிட்டையும் இனிமேல் இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடக்காது அப்படிங்கிற ஒரு ஹோப்பை நீங்க கொடுக்கணும். காவல்துறையை நீங்க நம்பலாம். ஏன்னா எல்லா இடங்களும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை காவல்துறை தான் போய் சேர்ந்து, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னாவோ திஃப்டோ எதுவாக இருந்தாலும் சரி ஃபர்ஸ்ட் மக்கள் ரீச் பண்றது யாருன்னா காவல்துறை தான் இருக்கும். அப்போ காவல்துறை நோக்கி நம்ம போறோமே, நாளைக்கு நமக்கு பாதுகாப்பு இருக்குமா அப்படின்ற ஒரு அச்சம் யாருக்கும் ஏற்பட்டுறக்கூடாது. அந்த மாதிரியான விஷயத்துக்கு சம்மந்தப்பட்ட துறை அமைச்சரும் முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மக்கள் முன்னாடி இதை பத்தி ஒரு கிளாரிட்டியான ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்தாருன்னா அது வந்து உண்மையிலே ஒரு கிளியரா இருக்கும், சரியா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். அதை நோக்கி எல்லாம் நகரணும்.
நீங்க வந்து இப்போ அவர் தனியா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்ன்ற அளவுக்கு வரைக்கும் சொல்றீங்க. மன்னிப்பு கேட்டதே வந்து பெரிய விஷயம்னு சொல்லக்கூடிய கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அதான் சொல்லியிருக்கேன்.
இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து சொல்றாரு, முதலமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னா அது வந்து அவருடைய பெருந்தன்மையை காட்டுது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை தாண்டி எல்லா அரசுலயும் குறை இருக்கதான் செய்யும், அதை விட்டுட்டு நீங்க குறைகளை மட்டுமே பார்த்துட்டே இருக்க முடியாது, அதுல எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அதை தான் நீங்க பார்க்கணுமே தவிர குறைகளை பார்க்க கூடாது அப்படின்ற அந்த கருத்து நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருது. நீங்க உங்களுடைய பார்வையில அவருடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் என்ன எப்படி பார்க்குறேன்னா, சொல்ற மாதிரி தவறுங்கிறது எல்லா கவர்மெண்ட்லையும் நடக்கும், அதில் மாற்றே கிடையாது.
ம் ம் ம்
தவறே நடக்காத கவர்மெண்ட் எதுவும் கிடையாது. தவறு நடக்காத ஒரு கவர்மெண்ட் வேணும் அப்படிங்கிறது தான் மக்களும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்க மாட்டேங்கிறத பார்க்குறோம்.
ம்.
இந்த மாதிரியான ஒரு அதிகார துஷ்பிரயோகம் மூலமாகவோ ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சீரியஸான விஷயம் நடக்க தான் செய்யுது, எல்லா காலகட்டத்திலும் நடக்குது. ஆனால் நடந்ததுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஏன்னா இந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே இந்த இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் இது வந்து காவல்துறை வந்து எந்த அளவுக்கு மூடி மறைக்கணும்னு தான் ட்ரை பண்ணாங்க. அவங்க ட்ரை பண்ணது பல ரொம்ப பெரிய அளவில் பேசப்படுற விஷயமா இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவங்களால அவங்க கை மீறினதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயம் வந்து ஓகே, ஒரு கஸ்டடியல் டெத் அது நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. அதுக்கப்புறம் அவங்க மீது அந்த கொலை வழக்கெல்லாம் பதிவு செய்யப்படுறது அப்படிலாம் போகுது. ரெண்டாவது இது எப்படி பார்க்குறாங்கன்னா பலரும் இப்போ அமீர் சொல்ற அந்த டேர்ம்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட்ல இந்த மாதிரி விஷயம் எப்படி நடந்துச்சு, அப்பா அவர் என்ன பண்ணாரு, இவர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி ஒப்பிட்டு இவங்க அந்த விஷயத்தை பார்க்கறதுங்கிறது வந்து எது பெஸ்ட் அப்படிங்கிறதுல விஷயம் கிடையாது. நம்ம என்ன பார்க்கணும்னா எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் காவல்துறைங்கிற ஒரு தனி கவர்மெண்ட்டை தான் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க தவறோம். ஏன்னா காவல்துறைங்கிறது மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். காவல்துறை அப்படின்போது வந்து அவங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு எப்படின்னா வந்து யாருமே அந்த கவர்மெண்ட் அவ்வளோ சீக்கிரம் பகச்சிக்க மாட்டாங்க. எந்த கவர்மெண்ட் வந்து இப்போ டிஎம்கேஓ ஏடிஎம்கே யார் வந்தாலும் சரி, காவல்துறை வந்து அவங்களுக்கும் அந்த குறிப்பிட்ட அந்த பார்ட்டி அவங்களுக்குமான அந்த டிஸ்டன்ஸுங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டாக வச்சுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அப்படி இருக்கும்போது இந்த அந்த அந்த அவங்களுக்கும் கொடுத்துருக்க அந்த ஒரு சுப்பீரியர் பவர் இருக்குது பார்த்தீங்களா, எழுதப்படாத ஒரு சுப்பீரியர் பவர் இருக்குது பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு இருக்க பவர், அந்த பவர் தான் இந்த மாதிரியான ஒரு பெரிய கிரைம்ஸ் வந்து ரிப்பீட்டடாக அவங்களை ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்கு.
அந்த பவரை வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வரணும்னா அதுக்கு எந்த மாதிரியான நடைமுறைகள் எடுக்க வேண்டியது இருக்கு?
அதுக்கு ஆக்சுவலாக வந்து என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இங்கே மக்களை எஜுகேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வந்து சட்ட புரிதல் இருக்கணும். சட்ட புரிதல் வந்து ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒரு நபரை வந்து இப்போ அந்த சம்மந்தப்பட்ட அந்த நபர் ajithkumar அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அரெஸ்ட் பண்ணும்போது வந்து நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணுறேன்னா என்ன அரெஸ்ட் பண்ணுறது உங்கள்கிட்ட அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா, என்ன அரெஸ்ட் பண்ணுறதுக்கு மெமோ என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்கணும். ரெண்டாவது வந்து என்ன புகார், அது சிஎஸ்ஆர் காப்பியை காட்டுங்க எனக்கு, எம்எல்ஏ என்ன புகார் கொடுக்கப்பட்டிருக்காங்க, யார் கொடுத்தது. இப்போ இதை பற்றின ஒரு பெரிய, இது பெரிய சீரியஸான பிரச்சனை, இது ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன். இந்த மாதிரியான பிரச்சனை சீரியஸாக ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கும் பொழுது இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் வந்துச்சு. சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸ் வந்துச்சு. 1997 வந்து West Bengal government versus Supreme Court அப்படின்ற மாதிரியான ஒரு டைமென்ஷன் நகர்ந்துச்சு. அப்போ வந்து டிகே பாசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து ஜஸ்டிஸாக இருந்தார். அவர் தான் அந்த பிரச்சனை ஹேண்டில் பண்ணார். அப்போ அவர் என்ன பண்ணார்னா சீரியஸான அந்த ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸ்க்காக அவர் சில கைட்லைன்ஸ் வந்து உருவாக்குனார். இது வந்து இந்தியா ஃபுல்லாக வந்த பிரச்சனைனால வெஸ்ட் பெங்கால் அந்த பிரச்சனை சீரியஸாக மாறுது. ஸோ வந்து அவர் டிகே பாசு தான் வந்து இதை உருவாக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நபர் உங்களை அரெஸ்ட் பண்றாரு அப்படின்னா, அரெஸ்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்களை அரெஸ்ட் பண்றாருன்னா, அரெஸ்ட் பண்ற நபர் யாரு, அவர் யாரு, அவரோட பேரு, அவரோட டெசிக்னேஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவரோட பேட்சில் கிளியரா இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் இருக்கும். நம்ம பார்க்கும்போது நமக்கு அதை தெரிஞ்சுக்கணும், பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்களை அரெஸ்ட் பண்ற அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு வந்து உங்களை இந்த காரணத்தை அரெஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற விஷயத்த உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்க சார்ந்த சர்க்கிள்கிட்ட அவர் கொடுக்கணும் அப்படிங்கிற, கொடுத்து தான் உங்களை அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. உங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாருன்னா அடுத்த நெக்ஸ்ட் 48 ஹவர்ஸ்ல மாஜிஸ்ட்ரேட் முன்னாடி வந்து உங்களை ஆஜர்படுத்தி ஆகணும். இந்த மாதிரியான ஒரு நபரை வந்து இந்த மாதிரி விஷயத்துக்காக நான் அரெஸ்ட் பண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு காவலர்களால் ஒரு நபரை அவங்க இஷ்டத்துக்கு கஸ்டடியில் வச்சுக்கவே முடியாது. அதுக்குன்னு ஒரு லிமிடேஷன் இருக்கு. அது என்னன்னா, ஒரு நீதிபதிக்கு வந்து தகவல் தெரியப்படுத்தி உங்க மீது இருக்க வழக்கு, உங்களோட அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்களை நீங்க அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்கள்கிட்ட விசாரணை செய்யணும் அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது, அரெஸ்ட் பண்ணும்போது உங்க உடம்புல காயம் ஏற்பட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணணும். அதுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை செய்யணும். ரெண்டாவது வந்து விசாரணை காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 48 ஹவர்ஸ் கிராஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கும் டைம் பீரியட் இருக்கு. அந்த டைம் பீரியட்ல உங்களோட பாடி ஹெல்த் செக்அப் பண்ணணும்.
ம்.
இப்போ வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு காவல்துறை விசாரணை முடிச்சுட்டு நீதிமன்றத்தில் வந்து ஒரு கைதியை வந்து அடைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீதிமன்றத்தில் வந்து அவரை வந்து அடைக்க போகும்போது மருத்துவ செக்அப் முடிச்சு தான் கூட்டு போவாங்க. ஏன்னா வந்து அவர் எப்படி போறாரு, எப்படி உள்ள அதே மாதிரி தான் இருக்கிறாரா, அவருக்கு வேற ஏதாவது நடக்குது அப்படிங்கிற இதெல்லாம் மானிட்டர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு.
ம், ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் ரூம் இருக்கும் மாவட்ட அளவில், அதே மாதிரி மாநில அளவில் கண்ட்ரோல் ரூம்ஸ் இருக்கும். அந்த கண்ட்ரோல் ரூம்ஸ்ல இந்த மாதிரி டேட்டாஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் போய் விசாரிக்கணும், அங்கே போய் விசாரிச்சு தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலும் அங்கே ரெக்கார்ட்ஸ் கிளியரா இருக்கும், சிசிடிவி இருக்கணும், நம்ம சிசிடிவி மூலமாக வந்ததை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஒரு விஷயங்களும் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். சிசிடிவியோட அவசியத்தை பற்றி சொல்கிறேன். இப்போ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது தேனியில் வந்து ஒரு தேனி மாவட்டத்தில் 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து விசாரணைக்காக கூட்டு போகிறாங்க. தேனி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷன் பேர் மறந்துட்டேன், அங்கே கூட்டு போகிறாங்க. அவர் வந்து அடி அடி நடிச்சு சித்திரவதை பண்ணுறாங்க. இந்த வீடியோ வந்து வெளியாகி இது வைரல் ஆயிட்டுருச்சு. அப்போ வந்து அந்த அஜித்குமாரோட பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அது வந்து வெளியே வந்துச்சு.
ம்.
அந்த பிரச்சனை எப்படி வெளியே வந்துச்சு தெரியுங்களா? அந்த வீடியோ எப்படி வெளியே வந்துச்சு தெரியுங்களா? அப்போ என்னன்னா, அன்றைய காலகட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு நபரை தேனி போலீஸ் வந்து அடிச்சு டார்ச்சர் பண்றாங்க. அப்போ உள்ள வந்து ஒரு அட்வொகேட் ஒருத்தர் உள்ள போறாரு. அவர் என்னன்னா வேற ஒரு கேஸ் விஷயம் உள்ள போகும்போது அந்த சம்பவத்தை பாக்குறாரு. பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் வெளியே வந்துட்டு அன்றைய நாட்டுல அந்த ஸ்டேஷன்ல என்னென்ன நடந்துச்சு சொல்லி ஒரு சிசிடிவி இருக்கும் பாத்தீங்களா, அந்த சிசிடிவியை கொடுங்கன்னு கேட்கறாரு. கொடுக்கல. ஸோ வந்து அவர் வந்து ஆர்டிஐல ஃபைல் பண்றாரு. தகவல் பெறும் உரிமை சட்டத்துல அந்த பர்டிகுலர் ஃபுட்டேஜ் எனக்கு வேணும்னு சொல்லி அவர் வந்து பதிவு பண்றாரு. அதை போட்டதுக்கு அப்புறம் அந்த பதிவு வந்து அவருக்கு வந்து சேருது. வந்ததுக்கு அப்புறம் அது 6 மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து வெளியே வருது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஆர்டின்னு ஒன்று இருக்கு, நம்ம அதை பத்தி கேட்டு பெறணும்னு நமக்கு ஒரு சட்டம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், ரெண்டாவது காவல் நிலையம் நம்ம போறோம்னா அங்க வந்து சிசிடிவி இருக்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்தணும்.
ம்.
அங்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து கைட்லைன்ஸ்ல இருக்கு. டிகே பாசு கொடுத்த கைட்லைன்ஸ்ல ஒரு ப்ராப்பரா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்னா இப்படிதான் ரன் ஆகணும். ஒரு நபரை வந்து நீங்க சந்தேகப்படுறீங்கன்னா அவர் சந்தேகவாதி தான் சொல்லணும், அவர் அக்யூஸ்ட்னு சொல்லக்கூடாது. அதாவது சஸ்பிஷன் தான் சொல்லணும். அவர் வந்து சில சந்தேகங்கள் இருக்கு, நம்ம அந்த மாதிரியான பர்சன்ஸை நம்ம கூட்டு போறோம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அவரை கூட்டு போற மாதிரி தான் இருக்கணுமே தவிர அவரே நம்மளை டிக்ளேர் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயம். இது எல்லாமே வந்து நீங்க அந்த பேசிக் ஆவணத்தை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். இப்படிதான் வந்து ஒரு விஷயம் வந்து ஃபாலோ. இதெல்லாம் எதுக்காகனா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸை வந்து கட்டுப்படுத்துறது. ஏன்னா காவல்துறை என்னன்னா ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த தவறு நடந்த நபரை நாங்கள் விசாரிச்சு நியாயத்தை பெறணும்னு நீங்க சொல்றீங்க. விசாரிக்கிற நீங்க நியாயம் பெற முயற்சி பண்ற நீங்க தப்பு பண்ணக்கூடாது இல்லை. அப்ப அதுக்கு இவ்வளவு விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத வந்து லேட்டரா உருவாக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளவு காலகட்டத்துக்கு அப்புறம் உருவாக்குறாங்கன்னு பாத்துக்கோங்களேன். 97ங்கிறது கிட்டத்தட்ட இன்னிலிருந்து ஒரு 27 வருஷத்துக்கு முன்னாடி தான் உருவாக்குன இந்த செட்டப்ஸ் எல்லாமே. அதுக்கு முன்னாடிலாம் இது எதுவுமே இல்லாம தான் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம். அப்ப எந்த அளவுக்கு மோசமா இருந்திருக்குன்னு பாத்துக்கோங்க.
ம்.
இப்ப அவ்வளவு கைட்லைன்ஸ்லாம் உருவாக்குனதுக்கு பிறகும் கூட எவ்வளவு பிரச்சனை நம்ம எதிர்கொண்டுட்டு இருக்கோம். எப்பவும் கூட கஸ்டடியல் டெத்து நடந்துட்டே தான் இருக்கு. இப்போ இந்த ஆட்சியிலே கூட பார்த்தீங்கன்னா வந்து 24 டெத்து நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
தேசிய மீடியா வந்து 31 நடந்திருக்குன்னு டிஸ்கஸ் பண்றாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் எடுத்தீங்கன்னா அது வேற லெவலில் இருக்கு. ரொம்ப மோசமான சில டேட்டாஸ்லாம் இருக்கு.
ம்.
அந்த டேட்டாஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து மலைப்பா இருக்கு, அவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு நாளும் அப்படின்ற மாதிரி இதோட விஷயம் சீரியஸா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்போ ஒரு கஸ்டடியல் டெத் அப்படின்னு நடக்குது அப்படின்னா இல்ல கைது செய்ய வராங்க காவலர்கள் அப்படின்னா அது எந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் இருக்கு, எவ்வளவு கைட்லைன்ஸ் இருக்குன்றத சொல்றீங்க. ஆனா மக்கள் மத்தியிலேயே வந்து ஒரு எமோஷன் பேஸ்டான ஒரு பார்வை தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒரு சில கேஸ்க்கு மக்களுடைய ஸ்டாண்டு ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு ஸ்டாண்டு வேற மாதிரி இருக்கு. கஸ்டடியல் டெத்துக்கு ஒரு மாதிரி, ஒரு தூக்கு தண்டனைக்கு ஒரு மாதிரியான பார்வை இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார். இப்போ
அது வந்து மக்கள்கிட்ட வந்து மக்கள் எப்பவும் எமோஷனாக தான் கனெக்ட் ஆயிருப்பாங்க. அது வந்து இயல்புலேயே இருக்கும். ஒரு மனிதர் வந்து சாதாரணமாக வந்து அவனுடைய உணர்வு தூண்டுறதும் அவனோட அறிவு தூண்டுறதும் ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. உணர்வு தூண்டுறதுங்கிறது ஈஸி. எமோஷனை டச் பண்ணி அவனை வந்து ஒரு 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 பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா சில விஷயங்கள் மூலமாக ஈஸியாக அது எளிமையாக பண்ணிட முடியும். அதுதான் வந்து எல்லா இடங்களையுமே வந்து பண்றாங்க. அரசியலையும் அதான் செய்கிறாங்க, மற்ற ஒரு ஒரு மீடியாவும் அதான் செய்வாங்க, ஒரு விளம்பரம் பண்ணக்கூடியவங்களும் வந்து அந்த மாதிரியான யுக்தி தான் கையாளுவாங்க. ஆனால் அறிவு தூண்டுறது அப்படிங்கிறதா நம்ம கல்வியை நம்ம அதை கைட் பண்றோம். ஏன்னா கல்விங்கிறது மூலமாக தான் வந்து அந்த அறிவை தூண்டி அந்த விஷயத்தை வந்து சரியா ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனையில எந்தெந்த ஆங்கிள்ஸ் இருக்கு, என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயம் அதுதான் கொடுக்கும். ஸோ வந்து ஏன்னா இப்போ இந்த பிரச்சனை நம்ம பேசும்பொழுது என்னன்னா, தி ஹிந்து ஆங்கில செய்தித்தாளில் வந்து ரீசெண்டாக வந்து டேட்டா பாயிண்ட்னு சொல்லி அந்த காலம்ல வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான பிரச்சனை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கஸ்டடியல் டெத்து இந்தியாவுல எப்படி நடக்குது அப்படின்னு சில ஆய்வு செஞ்சிருந்தாங்க. அந்த ஆய்வுல வந்து பல்வேறு முடிவுகள் அவங்க வந்து எடுத்து கோட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆய்வு அதாவது பல இடங்கள்ல இந்த மாதிரியான கஸ்டடியல் டெத்து நடக்குது. ஆனால் அந்த கஸ்டடியல் டெத்தில் நடந்ததுக்கு அப்புறம் அந்த டெத்தில் நடந்த பிரச்சனையை விசாரிக்கும் பொழுது எத்தனை காவலர்கள் வந்து அந்த விஷயத்துல வந்து குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறாங்க, எவ்வளவு பேர் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறாங்க, குற்றச்சாட்டு உள்ளாகிற காவலர்கள் எத்தனை பேர் தண்டிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் பெரிய காணல் நீராக இருக்கு, பெரிய ஜீரோவா இருக்கு. அதாவது 100 பேர் வந்து 100 கஸ்டடி டெத் நடந்திருக்கு. அதுல விசாரணை நடக்கும்போது 50 சார்ஜ் ஷீட் தான் பதிவு செய்யப்படுது, மீதி 50 பதிவு செய்யப்படுறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, பதிவு செய்யப்பட்ட 50 சார்ஜ் ஷீட்ல எத்தனை கன்விக்ஷன் ரேட்னு பார்த்தீங்கன்னா 2, 3 அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, அது அப்படி பார்க்கும்பொழுது வந்து அதெல்லாம் 0.1க்கும் கீழே அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. ஸோ வந்து இந்த மாதிரியான கிரைம் நடந்ததுக்கு அப்புறம் தப்பிக்கூடியது யாரா இருக்குன்னா காவலர்களே தப்பிக்கிறாங்க. இப்போ இது மூலமா நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, இந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து அவங்களை பாதுகாக்குது அப்படிங்கிறதான். ஒரு காவலர் எங்கேயோ ஒரு பகுதியில் ஒரு தவறு செஞ்சாலும் சரி, எண்ட் ஆஃப் the result அந்த டிபார்ட்மெண்ட் சரி நம்ம காவலர் நான் அவரை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு, அதாவது மக்களா போலீஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது டிபார்ட்மெண்ட் என்ன பாக்குதுன்னா போலீஸ் தான் அப்படின்னு போட்டு மக்களை ஒமிட் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்னாக தான் வச்சிருக்காங்க. இதுதான் வந்து இந்த ரிப்பீட்டடாக அந்த டேட்டாஸ் எல்லாம் பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய யாரா இருக்காங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்து தான் பெரிய உள்ள பாதிக்கப்படுறாங்க. தலித் மக்கள்லாம் வந்து அதிகமாக வந்து குற்றச்சாட்டு உள்ளாகக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்க தான் வந்து சிக்கலை எதிர்கொள்றாங்க. ஸோ வந்து அப்போ அந்த தலித் மக்கள் மத்தியில இந்த பிரச்சனை கொண்டு போகும்போது அவங்க வந்து ஏன் தலித் மக்கள் இந்த பிரச்சனை அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்வி அளவில் பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஈஸியாக டார்கெட்டட் பர்சனாக இருக்காங்க. ஒரு பெரிய கிரைம் நடக்குது, ஏதோ ஒரு கிரைம் நடக்குதா கூட டார்கெட்டட் பர்சன் ரொம்ப ஈஸியாக இருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த விஷயத்தை புரிஞ்சிக்க முடியதா இருக்கு. அதுவும் 2022 டிசம்பர் நினைக்கிறேன், அப்போ வந்து ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, இதே அந்த ஹிந்துல தான் வந்திருக்கு. அந்த டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ஒட்டுமொத்த இந்தியாலுமே half of the percent crime வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. கஸ்டடி டெத் நடந்திருக்கு. அதாவது என்ன 2000 சொச்ச டெத் வந்து இதுல நடந்திருக்கு தமிழ்நாட்டில். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலையும் அப்போ கம்பேர் பண்ணால் எல்லா இடத்துலையும் 1250 தான் நடந்திருக்கு. அப்போ Half of the percent crime வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்குங்கிறத அந்த புள்ளி விவரம் குறிப்பிடுது. அதுல பார்த்தீங்கன்னா 38% பார்த்தீங்கன்னா தலித் மக்களே வந்து அதுல அக்யூஸ்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது அந்த விஷயம் குறிப்பிடுது. இது அவ்வளோ உண்மையிலே அவங்க அக்யூஸ்ட் ஆக்கப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லி இதையே நம்ம வந்து மீள் பார்வை செஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா வந்து இங்க நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்றதுன்னா வந்து குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனா வந்து ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து இங்க வந்து குற்றவாளிகள் உண்மையிலே அவங்க தான் குற்றவாளிகள் அல்லது குற்றவாளிகள் ஆக்கப்படுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப ஈஸி டார்கெட் பர்சனா வந்து இந்த தலித் மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறனால வந்து அவங்களோட ப்ரொடெக்ட் பண்றதுக்காக வந்து சில கூடுதலான சில சட்ட பாதுகாப்புலாம் அவங்களுக்கு SC SC act, SC ST special act எல்லாம் இருக்கு. அப்படி அது இதெல்லாம் இருந்தா கூட அந்த அந்த ஆக்டே வந்து வயலேஷன் பண்ற மாதிரி அந்த ஆக்டை நீர்த்து போற மாதிரியான விஷயங்கள் வந்து வேங்கைவயல் பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போட்டுட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த விஷயங்கள் வந்து ஒரு சீரியஸான கட்டத்தில் இருக்கு.
தமிழ்நாட்டுல இன்னும் ரொம்பவே மோசமான
ரொம்ப ரொம்ப சில விஷயம் இருக்க தான் செய்யுது. அது வந்து எல்லாமே டிபேட்டுக்கு வர மாதிரி எல்லாமே ஒரு ajithkumar வந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரி இந்த திமுக ஆட்சியில வந்து 24 லாக்அப் மர்டர் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. லாக்அப் மர்டர்ல பாத்தீங்கன்னா ஒன்று தான் டிபேட் பண்றோம், மற்ற 23 எங்கன்னு கேட்க வேண்டியதா இருக்கு. அப்ப அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனை டிபேட்டா மாறும்னா மரணத்தை நோக்கி தான் டிபேட்டா மாறும். ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகிறாங்க, பாலியல் கற்பழிப்பு உண்டாகி கொல்லப்படுற அப்படின்னா கொல்லப்பட்டதை தான் டிபேட். ரெண்டாவது அது யார் அப்படிங்கிறத பொறுத்து டிபேட் அடுத்த அடுத்த வருது. அந்த அந்த பாதிப்பு எவ்வளவு சீரியஸா இருக்குங்கிறத பொறுத்து தான் டிபேட்டா மாறுது. ஸோ வந்து அப்படிதான் வந்து இந்த மனப்பான்மை இருக்கு. இந்த மனப்பான்மையை நம்ம மாற்ற வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசுறோம். மரணத்தை அடைஞ்சா மட்டும் தான் அதை பத்தி பேசணும் கிடையாது. பிரச்சனை நடந்தாவே அதை பத்தி பேசணும். பிரச்சனை நடக்கிறதுக்கான, ஏன்னா பிரச்சனையை தடுக்கிறதுக்கான எல்லா விதமான சிஸ்டம் நம்மகிட்ட இருக்கு. அந்த சிஸ்டம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி இந்த விஷயத்துல வந்து பல்வேறு பிரச்சனைகள் நம்ம அதெல்லாம் ஸோ அந்த மாதிரி இந்த விஷயத்துல பல்வேறு பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் நோக்கி நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
கஸ்டடியல் டெத் குறித்தும் அதுல எந்த மாதிரியான டேட்டாஸ் இருக்கு, எந்த இடத்துல தமிழ்நாடு இருக்கு அப்படின்ற பத்தி பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.